என்னுயிர் மக்களே, எனக்கு பின்னாடி வந்தவன் வந்தவெல்லாம் மதுரை முத்து, திருச்சி சாதனா, அப்புறம் அது ஜீவ இதுக்கு அது பேயில் போங்க சொல்கிறேன்னா அவர் எல்லாரும் பின்னாடி வந்து நிறைய பேர் ரசிகர்லாம் முன்னாடி போயிட்டாங்க. எனக்கு என்னன்னு தெரியல. நானும் ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வாங்கலாம் பார்க்குறேன். எட்டாயிரம் தான் வாங்கிக்கிறேன். எட்டாயிரம் எட்டாயிரத்தி ஒம்பதாயிரம் தான் வாங்கிக்கிறேன். Karuthu Shanmugam சொல்லிட்டு போட்டு வாங்கிக்கிறேன். அது என்னன்னு தெரியல, நம்மளுக்கு பிடிக்க மாட்டேங்குது. நான் எவ்வளோ கருத்து சொல்கிறேன், பேசுகிறேன், செய்கிறேன். அது எல்லாம் உங்கள்கிட்ட தாங்குது. எலெக்ஷனில் ஒரு ஓட்டு கேட்குற போல், அம்மா தாய்மார்களே கொஞ்சம் ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க, போடுங்க. என்னையும் பாருங்கள். நானும் வெளியே வந்து இன்னும் எவ்வளோ கருத்து வச்சுக்கிறேன், பல லட்சம் கருத்து வச்சுக்கிறேன் மனசில். ஒரு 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 சொல்லுக்கு ஒரு கருத்து வச்சுக்கிறேன். ஆனால் என்னை ஏற்றுக்க மாட்டேங்குது இந்த உலகம். என்ன பண்ணுறது? நம்ம தனியாக தான் புலம்பி தான் போகணும், சாகணும். வேறு வாழ்வு வளமுடன் வாழ்க. நீங்கள் எல்லாம் சொல்லு சுவைப்போடு சொல்லு சுவைப்போடு இல்லை, நூறு வருஷம் இரநூறு வருஷம் வாழணும். கேட்பதென்று பெரியதென்று கேள். விவேக் சொன்னார், கேட்பது பெரியதென்று கேள். அதனால் நீங்கள் நல்லா இருங்க, அன்பாக இருங்க, பாசமாக இருங்க, பரிவாக இருங்க. என்னை பற்றி கவலைப்படாதீங்க. எப்படா போகிறத பார்த்து சும்மா அப்படி அமுக்கு கரண்ட்டில் அமுக்குறப்பல அமுக்கு ஒரு அமுக்கு ஒரு அமுக்கு அமுக்குனா எனக்கு நானும் நல்லா பேசுவோம்ல, வரும் நானும் வாங்க தெரியும் இல்லை, என்னை பேச விடலாம்ல. அங்கே விட மாட்டேறீங்க. நீங்கள் தானே எங்களை வாழ வைக்க தெய்வம், நீங்கள் தானே. நாங்கள் இல்லாட்டி நாளை கண் கலங்கி அழுவும் தானே. அக்கா தங்கச்சிகளே, அண்ணன் சித்திகளே, பெரியங்களே, பெருமாங்களே, அம்மா தாயே பராசக்தி எல்லாம் என் தெய்வங்களே, எங்களை வாழ வைக்க தெய்வங்களே. எதுக்கு புலம்புறேன்னா, ஒரு சின்ன ஒரு கைத்தட்டல் தான் எனக்கு ஆசை. மிச்சப்படி நீங்கள் கொடுத்து நான் அப்படியே அப்படியே கோடீஸ்வரன் ஆனது சின்ன ஒரு கைத்தட்டல் தான். அந்த கைத்தட்டை விரும்புகிறேன். சண்முகம் Karuthu Shanmugam சொல்கிறோம், பத்தாயிரம் கருத்து கருத்து சண்முகம் கருத்து சொல்லிடுவேன். ஆனால் ஒரு கைத்தட்டு தான் ஏங்கிங்கிறேன். அது எனக்கு சீக்கிரம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். கிடைக்கும் உங்களால்.